Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தஞ்சாவூர் ஸ்பெஷலான தேங்காய் திரட்டுப்பால் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் திரட்டுப்பால் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அரிசியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பருப்பும் அரிசியும் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச அரிசி பருப்பு சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பெரிய மிக்சர் ஜாரில் ஒரு முழு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். கூடவே நாலு ஏலக்காவை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச பாசி பருப்பு அரிசியும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் ஒரு கப் தேங்காவுக்கு முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடிச்ச பத்து முந்திரியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம தேங்காவில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. குக் பண்ணும்போது அடிக்கடி மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா திரண்டு உருண்டு வந்ததும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் திரட்டுப்பால் நல்லா அல்வா பதத்துக்கு வந்ததும் டேஸ்ட்டுக்காக ரெண்டு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக இன்னொரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் திரட்டுப்பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான தேங்காய் திரட்டுப்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு மூடி தேங்காய் இருந்தால் இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு பாருங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.